பீர்பலின் அறிவுத்திறம். பீர்பல் அக்பர் பாதுஷாவினுடைய அரண்மனையிலே அரசவையின் மிக சிறந்த பாதுஷாவிற்கு மிகவும் பிடித்தமான மந்திரியாக விளங்கினார். புத்தி கூர்மையிலேயும் அறிவாற்றலிலேயும் அவரை நிகர்த்தவர்களே இல்லை. மிஞ்சுவதற்கு யோசிக்கவே முடியாது. அவருக்கு சமமானவர்கள் கூட கிடையாது. அப்படி இருக்கின்ற சமயத்தில் அக்பருக்கு பீர்பலுடைய அந்த அறிவாற்றல், அவருடைய புத்தி கூர்மை, அதன் மீது தனி மதிப்பு மரியாதை. அதனால் பீர்பலை அடிக்கடி அழைத்து முக்கியமான விஷயங்களை எல்லாம் பற்றி கலந்து ஆலோசிப்பார். அதை பார்த்து கொண்டிருந்த பீர்பலுடைய மைத்துனர் அவருக்கு மிக வருத்தமாக இருந்தது. எனக்கும் தான் ராஜ்யத்தில் பொறுப்பு கொடுத்தால் நிர்வாகம் செய்ய ஆற்றல் இருக்கிறது, ஏன் இந்த பாதுஷா இப்படி பீர்பலை மட்டுமே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார் என்று நினைத்தார். அது அரசல் புரசலாக பலரும் பேசவும் செய்தார்கள். பீர்பல் உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். பீர்பலுடைய மைத்துனர் பீர்பலின் அந்த நிர்வாக பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வதாக முன்வந்து சொன்னதுனால அக்பர் பாதுஷா அவரை நியமனம் செய்தார். ஒரு நாள் அக்பர் பாதுஷா பீர்பலுடைய மைத்துனரை அழைத்து, உங்களிடத்துல ஒரு 500 ரூபாய் கொடுக்கிறேன், அதை இந்த உலகத்திற்கு உதவும்படியாக செலவழிக்க வேண்டும். மற்றொரு 500 ரூபாயை விண்ணுலகத்திற்கு நான் செல்லும் பொழுது அங்கு எனக்கு பயன்படும்படியாக செலவழிக்க வேண்டும். இன்னொரு 500 ரூபாயை இந்த உலகத்திலேயும் சரி விண் உலகத்திலேயும் சரி பயனற்றதாக செலவழிக்க வேண்டும். மீண்டும் 500 ரூபாய் என் கையிலே கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. பல நாட்கள் மாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இவர் கவலையிலே உருகி உருகி சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் ஆள் மெலிந்து போய்விடுகின்றார். அப்போ அவருடைய மனைவி, வேறு வழியே கிடையாது, பீர்பலை சென்று பார்த்து அவருடைய உதவியை நீங்கள் கட்டாயம் பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்போ இவரும் போய் பீர்பல் இடத்திலே பாதுஷா சொன்னதை சொல்லுகின்றார். அப்போ அவர் கொடுத்த 500 ரூபாயை வாங்கி கொண்டு, கவலைப்படாதீர்கள், நான் எல்லாம் சரியானபடி செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி பீர்பல் ஊருக்குள் செல்லுகின்றார். அங்கு மிகப்பெரிய பணக்காரர் வீட்டு திருமணம் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவரிடத்துல போய், அக்பர் பாதுஷா உங்களுடைய இந்த திருமண விழாவை வாழ்த்தி அதற்கு தன்னுடைய பங்களிப்பாக சன்மானமாக இந்த ரூபாயை கொடுத்து விட்டு வரும்படியாக என்னை அனுப்பி வைத்தார் என்று சொல்லுகின்றார். அந்த பணக்காரருக்கு மிகவும் சந்தோஷம். பீர்பலை ராஜமரியாதையோடு வரவேற்று அவருக்கு நல்ல ஆசனம் கொடுத்து எல்லா உபசரிப்புகளும் செய்து அவர் கிளம்பும் பொழுது அவர் கையிலே நிறைய பொருளும் பரிசு பொருள்களும், பணம் மட்டும் அல்லாமல் மற்ற பொருள்களும் கொடுத்து அனுப்புகின்றார். அதை வாங்கி கொண்டு பீர்பல் அருகில் இருந்த ஒரு கிராமத்திற்கு செல்கின்றார். அங்கு கிராம மக்களுக்கெல்லாம் இனிப்பு பொருள்களை 500 ரூபாய் செலவழித்து வாங்கி விநியோகம் செய்கின்றார். அதன் பின்னாலே மறுபடியும் அக்பருடைய ராஜ்யத்துக்குள் நுழைந்து அங்கு ஒரு கேளிக்கை நிகழ்ச்சிக்கு நல்ல நாட்டியம், பாட்டு, இந்த மாதிரியான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுகின்றார். எல்லாம் முடிந்த பின்னாலேயும் அந்த பணக்காரர் கொடுத்த பரிசு பொருள்கள் இருக்கிறது, கையிலே பணம் 500 ரூபாய் இருக்கிறது. அக்பர் இடத்துல போய் கொண்டு போய் கொடுத்து, நீங்கள் கொடுத்த 500 ரூபாய் இதோ திரும்ப வாங்கி கொள்ளுங்கள், என்னுடைய மைத்துனரை கேட்டுக்கொண்டபடி எல்லா காரியங்களையும் அவர் சார்பாக நான் செய்து முடித்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். அப்போ அக்பர் கேட்கின்றார், எப்படி செய்தாய் என்று. பீர்பல், இந்த உலகத்திலே உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய முறையிலே ஒரு திருமண விழாவிற்கு பரிசளிப்பு என்று ரூபாய் கொடுத்தேன். அவர்கள் கைமாறாக நிறைய பொருள்கள் கொடுத்தார்கள், பணம் கொடுத்தார்கள். அதை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் வயிறார சாப்பிடும்படியாக மகிழ்ச்சியாக இனிப்பு பதார்த்தங்கள் வாங்கி கொடுத்தேன். அதனாலே உங்களுக்கு மேல் உலகத்திலே புண்ணியம் சேரும். மூன்றாவதாக நீங்கள் சொன்னபடி இங்கும் பிரயோஜனமில்லை, மேல் உலகத்துக்கு போனாலும் பிரயோஜனமில்லை என்ற முறையிலே எதற்கும் ஆகாத கேளிக்கையிலே 500 ரூபாய் பணம் செலவழித்தேன். நான்காவதாக திரும்ப அந்த பணம் என் கைக்கு வர வேண்டும் என்று சொன்னதை இப்பொழுது நிறைவேற்றி உங்கள் கையிலே 500 ரூபாய் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். அதை பார்த்து அந்த மைத்துனர் வெட்கி தலை குனிந்து உடனடியாக நம்மால் இந்த வேலையை செய்ய ஆகாது என்று ராஜினாமா செய்து விடுகின்றார். நமக்கு இந்த பீர்பல் நிகழ்த்திய சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நீதி, இந்த உலகத்திலே பேரும் புகழும் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மேல் உலகத்திலே பேரும் புகழும் நல்ல மதிப்பும் மரியாதையும் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வெறும் வெளி ஆடம்பரத்திற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் கேளிக்கையாக பொருள்களை செலவழித்தால் இங்கும் பிரயோஜனமில்லை, அங்கும் பிரயோஜனமில்லை. நாம் எப்படி பொருளை முறைப்படியாக கையாளுதல் வேண்டும் என்ற பல நீதி போதனைகள் கிடைக்கின்றன. அந்த பீர்பலுடைய அறிவு கூர்மையை எண்ணும் பொழுது வள்ளுவர் கூறிய அறிவு அற்றம் காக்கும் கருவி என்ற அந்த குறளின் தொடர் ஞாபகத்திற்கு வருகின்றது. அது நம்மை பாதுகாக்கக்கூடிய அரண் போல அமைந்திருக்கிறது. அறிவு இல்லை என்றால் நம்மிடத்தில் ஆற்றல் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அதை சரியான முறையிலே கையாள முடியாது. அதனால நல்ல அறிவு வேண்டும், ஆற்றல் வேண்டும், பொருட்செல்வம் வேண்டும். அந்த பொருட்செல்வத்தை முறைப்படியாக நாம் கையாளுவதற்கும் தெரிந்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஈசன் இந்த மூன்றையும் நமக்கு அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.